DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடந்த பத்தாண்டுகளில் தங்கள் ஆட்சியில் எந்தவித ஊழலும் நடைபெறவில்லை. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் பங்கேற்றார் பிரதமர் நரேந்திர மோடி. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி சிறப்பு பிரார்த்தனை. பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தி அமைதியை நிலைநாட்ட முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தல். அமெரிக்காவின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத்துடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொலைபேசி உரையாடல். இருதரப்பு நல்லுறவை வலுப்படுத்த உறுதி. பிரதமரின் உள்ளக பயிற்சி திட்டத்திற்கு நாடு முழுவதும் பெரும் வரவேற்பு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தில்லியில் நடைபெற்ற இந்தியா கிரீஸ் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை. வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பத் துறையில் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. தில்லி சட்டப்பேரவைக்கு அமைதியாக நடந்து முடிந்த தேர்தல். குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் வாக்களிப்பு. இன்று முடிவுகள் அறிவிப்பு. ரெப்போ வட்டி விகிதம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு குறைப்பு. இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அறிவிப்பு. சர்வதேச நாடுகள் பாராட்டும் அளவுக்கு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் வளர்ச்சியடைந்துள்ளது. இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. 100வது ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட NVS-2 செயற்கைக்கோளில் பின்னடைவு. இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தகவல். இந்தியாவை உலகளாவிய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு மையமாக மாற்ற நடவடிக்கை. மைசூரில் நடைபெற்ற சர்வதேச குறும்படங்கள் விழாவில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. சட்டம் ஒழுங்கை பராமரிக்காமல் உண்மையை மறைக்கவே திமுக அரசின் இரும்புக்கரம் பயன்படுகிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் நடுத்தர பிரிவு மக்களுக்கு அதிக சலுகைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி 4ஆம் தேதி உரையாற்றினார். அப்போது 14வது முறையாக இந்த அவையில் தாம் இடம்பெற்றிருப்பதற்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்ட அவர், நாட்டு மக்களுக்காக சேவையாற்றுவதை தமக்கு கிடைத்த வரமாக கருதுவதாக கூறினார். ஜனநாயகத்தில் விமர்சனங்களுக்கும் எதிர்கருத்துக்களுக்கும் இடமுண்டு என்றார். நாட்டு மக்களில் 25 கோடி பேரை தமது அரசு வறுமையில் இருந்து மீட்டிருப்பதாக குறிப்பிட்டார்.
குடியரசுத் தலைவரின் உரை நாட்டு வளர்ச்சிக்கான திட்டங்களின் முன் வடிவமாக இருப்பதாக அவர் கூறினார். குடியரசுத் தலைவரின் உரையின் விரிவான ஆய்வானது எதிர்கால 25 ஆண்டுகளில் புதிய நம்பிக்கையையும் வளர்ந்த இந்தியாவின் தொலைநோக்கையும் வெளிப்படுத்துகிறது என்று கூறினார். குடியரசுத் தலைவரின் உரை வளர்ந்த பாரதத்திற்கான உறுதிப்பாட்டை வலுப்படுத்துகிறது மற்றும் புதிய நம்பிக்கையை உருவாக்குகிறது, மேலும் பொதுமக்களுக்கு ஊக்கமளிக்கிறது என்பதை பிரதமர் எடுத்துரைத்தார். தமது அரசின் சாதனைகள் 21ஆம் நூற்றாண்டின் வரலாற்றில் இடம்பெறும் என நம்பிக்கை தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் நலனுக்கு முன்னுரிமை அளித்து தமது அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். அதே நேரத்தில் தமது ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் எவ்வித முறைகேடும் நடைபெறவில்லை என்று குறிப்பிட்ட பிரதமர், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் ஏழைகளின் பணம் 1,02,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதையும் தெரிவித்தார். ஏழைகளுக்கான 12 கோடி கழிவறைகள் கட்டித்தந்திருப்பதுடன் 12 கோடி மக்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றி உள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஏழைகளுக்கு 4 கோடி வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர், மத்திய அரசு கடைபிடித்த வெளிப்படைத்தன்மையால் கோடிக்கணக்கான ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு 6ஆம் தேதி மாநிலங்களவையில் பதிலுரை ஆற்றினார் பிரதமர். நடுத்தர பிரிவு மக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் சிறப்பான நிர்வாகத்தை வழங்கி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தங்கள் அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்ததன் காரணத்தினால்தான் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்த்தியுள்ளதாக அவர் பெருமையுடன் தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு சிறப்பான நிர்வாக அரசு இந்தியாவிற்கு கிடைத்திருப்பதாகவும் இதனால் மக்கள் திருப்தியடையும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பிரதமர் கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பல திட்டங்கள் போடப்பட்டு கிடப்பில் கிடந்ததாக குறை கூறிய அவர், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில்வே பாதை திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார். கேலோ இந்தியா திட்டத்தை அமல்படுத்தியதன் மூலம் இந்திய விளையாட்டுத்துறைக்கு ஒரு புதிய ஒளி பிறந்ததாகவும் விளையாட்டுத்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைத்ததாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சாதி ரீதியான குழப்பத்தை சிலர் பரப்பி வருவதாக விமர்சனம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அரசியல் அமைப்பின்படி உரிமைகளை பெற்றுத்தர தங்களது அரசு ஆணையம் அமைத்ததாகவும் கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடினார். திரிவேணி சங்கமத்தில் அவர் சிறப்பு பிரார்த்தனைகளிலும் ஈடுபட்டார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த மாதம் 14ஆம் தேதி கும்பமேளா நிகழ்ச்சி தொடங்கி வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் இதில் பங்கேற்று புனித நீராடி வருகின்றனர். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார சங்கமமான இந்த கும்பமேளாவில் உலக நாடுகளைச் சேர்ந்த யாத்ரீகர்களும் பங்கேற்று வருகின்றனர். இந்த 45 நாள் திருவிழா வருகிற 26ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி பிரயாக்ராஜ் சென்றார். திரிவேணி சங்கமத்திற்கு வந்த பிரதமரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். இருவரும் படகில் பயணித்தபடி திரிவேணி சங்கமத்தை கண்டு ரசித்தனர். இதன் பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். புனித நீராடலை தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையிலும் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பிரயாக்ராஜில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த மகா கும்பமேளாவில் பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியேல் பங்கேற்றார். முன்னதாக லக்னோ விமான நிலையத்திற்கு வந்த அவரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். பின்னர் இருவரும் பிரயாக்ராஜில் சென்றனர். திரிவேணி சங்கமம் பகுதியில் சிறப்பு வழிபாடு செய்த பின் பூட்டான் மன்னர் புனித நீராடினார். எல்லையில் ஊடுருவல்களை தடுக்க பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு குறித்து உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஸ்ரீநகரில் நடைபெற்றது. சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ராணுவ அதிகாரிகள், மத்திய உள்துறை அமைச்சக உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமைச்சர் அமித்ஷா, ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு பிரச்சினையில் சரியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுத்து வருவதற்கு பாராட்டு தெரிவித்தார். எனினும் அதிகரித்து வரும் தீவிரவாத செயல்களை கட்டுப்படுத்தி மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். எதிர்கால அச்சுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் எல்லையில் ஊடுருவல்களை தடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். இந்தியா கிரீஸ் இடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்ப துறையில் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள கிரீஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜார்ஜ் கெராபெட்ரிடிஸ் தில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா கிரீஸ் இடையே உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது பேசிய ஜெய்சங்கர், கடந்த ஆண்டில் கிரீஸுடனான உறவு பெரிய முன்னேற்றத்தை கண்டதாக குறிப்பிட்டார். மேலும் வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் கிரீஸுடன் நல்ல ஒத்துழைப்பை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் கூறினார். இதேபோன்று பேசிய கிரீஸ் அமைச்சர், இந்தியாவுடன் கடந்த சில ஆண்டுகளாக நல்ல உறவுகள் மேம்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். சுற்றுலா, வணிகம், கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவுடன் கிரீஸ் இணைந்து செயல்பட ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய ஒவ்வொரு இந்தியரையும் முறைப்படி அனுப்பி வைக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இந்த விவகாரம் குறித்து விளக்கமளித்த அமைச்சர், அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய ஒவ்வொரு இந்தியரையும் முறைப்படி அனுப்பி வைக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டதாக கூறினார். மேலும் முறையான அனுமதி, விசா ஆகியவற்றின் மூலம் அமெரிக்காவிற்கு அவர்கள் சென்றார்களா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களை உலகின் எந்த நாடும் அனுமதிக்காது என்று குறிப்பிட்ட ஜெய்சங்கர், அதன்படி அமெரிக்காவில் உரிய அனுமதி பெறாமல் சென்றவர்கள் மட்டுமே திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் கூறினார். இதேபோன்று மக்களவையிலும் இந்த விவகாரம் குறித்து ஜெய்சங்கர் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து பேசினார். அப்போது மாநிலங்களவையில் விளக்கமளித்தது போன்று பல்வேறு தகவல்களை அமைச்சர் கூறினார். அமெரிக்காவின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். இரு அமைச்சர்களும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக விவாதித்தனர். இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பின் விரிவாக்கத்திற்கு இசைவு தெரிவித்த அமைச்சர்கள் தொடர்ந்து நல்லுறவை வலுப்படுத்த உறுதியளித்தனர். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, பாதுகாப்பு தொழில் விநியோக சங்கிலி ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட அம்சங்களில் இணைந்து பணியாற்ற இருவரும் ஒப்புதல் தெரிவித்தனர். இந்தியாவின் உற்பத்தி துறையில் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுக்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் 3ஆம் தேதி காலை இரு அவைகளிலும் தொடங்கியது. மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, இந்தியாவில் உதிரி பாகங்களை இணைக்கும் பணிதான் நடைபெறுகிறது என்றும் உற்பத்தி அனைத்தும் சீனாவிற்கே சென்றுவிட்டது என்றும் குற்றம் சாட்டினார். நுகர்வோர்கள் அதிகளவில் இந்தியாவில் இருந்தாலும் உற்பத்தி துறையில் இந்தியா பின்தங்கியே உள்ளது என்றும் ராகுல் காந்தி கூறினார். இதற்கு பதிலளித்து பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, காங்கிரஸ் உறுப்பினர் ராகுல் காந்தியின் கருத்தில் உண்மை இல்லை என்று தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு விழா அழைப்பிதழ் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ள தகவல்கள் முற்றிலும் தவறானவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பொருளாதார கொள்கைகளை மத்திய அரசு தீவிரமாக எடுத்துக் கொண்டிருந்தால் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பிதழ் பெற ஜெய்சங்கர் அமெரிக்காவுக்கு சென்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த குற்றச்சாட்டுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா போன்ற நிகழ்ச்சிகளில் இந்திய பிரதமர் கலந்து கொள்வதில்லை என்பது அனைவரும் அறிந்ததே என்று கூறியுள்ளார். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மற்றும் முந்தைய ஜோ பைடன் நிர்வாகத்தின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்திக்கவே தாம் அமெரிக்கா சென்றதாகவும், ராகுல் காந்தியின் இந்த கருத்துக்கள் பொய்யானவை என்றும் அவரின் கருத்துக்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமரின் உள்ளக பயிற்சிக்கு நாடு முழுவதும் பெரும் வரவேற்பு கிடைத்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். 4ஆம் தேதி மக்களவையில் இது தொடர்பாக கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், நாடு முழுவதும் மொத்தம் 743 மாவட்டங்களில் இந்த திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு உள்ளக பயிற்சி அளிக்கப்படுவதாக கூறினார். பரீட்சார்த்த முயற்சியாக இந்த திட்டத்தின் கீழ் பல்வேறு நிறுவனங்கள் 1,27,000 உள்ளக பயிற்சி வாய்ப்புகளை வழங்கியதாகவும் அதில் தற்போது 28,000 இளைஞர்கள் பயிற்சி பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். வேளாண் திட்டங்களை செயல்படுத்துவதில் முறைகேட்டில் ஈடுபடுவது கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்தார். கொப்பரை தேங்காய் உற்பத்தியில் சர்வதேச அளவில் இந்தியா முன்னணி வகிப்பதாகவும் குறைந்த காலகட்டத்திலேயே உற்பத்தி திறனை 140 லட்சம் மெட்ரிக் டன்னில் இருந்து 153 லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்த்தியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். வருங்காலங்களில் எந்தவிதமான பெருந்தொற்றுக்கள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். பெருந்தொற்றை கண்காணிக்கும் பணியை தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் மேற்கொள்ளும் எனவும் JP Nadda தெரிவித்தார். 70 தொகுதிகளை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு 5ஆம் தேதி அமைதியாக தேர்தல் நடந்து முடிந்தது. தலைநகர் தில்லியில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தில்லியில் 27 ஆண்டுகளுக்கு பின் பாஜக ஆட்சியை கைப்பற்றுகிறது. இதனை அக்கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். 27 ஆண்டுகளுக்கு பின் அக்கட்சி ஆட்சி அமைக்க உள்ளதால் அவர்கள் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தலைநகர் தில்லியில் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு இடங்களில் உள்ள அக்கட்சி அலுவலகங்களில் வெற்றி கொண்டாட்டம் களை கட்டியது. பொய்யுரைகளை கட்டவிழ்த்துவிட்ட ஆம் ஆத்மி கட்சியை மக்கள் முழுமையாக நிராகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் மோடி தலைமையிலான நல்லாட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எனவும் கூறினார். தில்லி சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மை வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ள தில்லி மாநில பாரதிய ஜனதா கட்சியினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவின் வெற்றி குறித்து பதிவிட்டுள்ள அக்கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், இந்தியாவின் தலைநகரில் பாரதிய ஜனதா கட்சி தலை நிமிர்கிறது என்று கூறினார். மேலும் ஆம் ஆத்மி தலை குனிகிறது என்றும் காங்கிரஸ் நிலை குலைகிறது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் ஆளும் ஆம் ஆத்மி முதலமைச்சர் அதிஷி கல்காஜி தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியை சந்தித்தார். அக்கட்சியின் மூத்த தலைவரும் தில்லி முன்னாள் முதலமைச்சருமான மணீஷ் சிசோடியாவும் தோல்வியை தழுவினார். தில்லியில் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் கழித்து மக்கள் வாய்ப்பு கொடுத்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். 10 ஆண்டு காலமாக ஆம் ஆத்மி ஆட்சியை மக்கள் பார்த்திருப்பதாக கூறிய அண்ணாமலை தற்போது புதிய மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்றார். தில்லியை பொறுத்தவரைக்கும் எல்லா மாநில மக்களும் வசிப்பதாக கூறிய அவர், பாஜக எல்லா இடத்திலும் முத்திரை பதித்திருப்பது அக்கட்சியின் தொண்டராக தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். முன்னதாக 5ஆம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், ஹர்தீப் சிங் பூரி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் உள்ளிட்டோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். கடந்த 10 ஆண்டுகளில் செல்போன் உற்பத்தி நிறுவனங்களின் எண்ணிக்கை 300ஆக அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் செல்போன் மற்றும் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றத்தை கண்டு வருவதாக பதிவிட்டுள்ளார். மேலும் 2014ஆம் ஆண்டில் வெறும் 2 செல்போன் உற்பத்தி நிறுவனங்களே இருந்த நிலையில் தற்போது இதன் எண்ணிக்கை 300ஆக அதிகரித்திருப்பதாக தெரிவித்தார். 2014ஆம் நிதியாண்டில் 18,900 கோடியாக இருந்த செல்போன் உற்பத்தி துறையின் மதிப்பு 2024ஆம் நிதியாண்டில் 4,22,000 கோடியாக அதிகரித்துள்ளதாக கூறினார். மேலும் இந்த தொழில்துறை 12 லட்சம் நேரடி வேலை வாய்ப்புகளை வழங்கியிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டில் இஸ்ரோவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரோ ஆய்வு மையம் சர்வதேச நாடுகள் வியந்து பார்க்கும் அளவுக்கு வளர்ந்துள்ளதாக குறிப்பிட்டார். 100வது ராக்கெட்டை செலுத்திய இஸ்ரோவின் நிகழ்வு அனைவரின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும் கூறினார். பாமர மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை இஸ்ரோ மேற்கொண்டுள்ளதாகவும் நாராயணன் குறிப்பிட்டார். இதனிடையே 100வது ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட NVS-2 செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ தெரிவித்தது. பேரிடர் காலங்களில் தரை, வான், கடல் போக்குவரத்தை கண்காணித்து துல்லிய தகவல்களை அளிக்கும் 2250 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை இஸ்ரோ கடந்த 29ஆம் தேதி விண்ணில் செலுத்தியது. இதனைத் தொடர்ந்து செயற்கைக்கோள் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு பூமியை வலம் வந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ அறிவித்தது. எனினும் தற்போது அந்த செயற்கைக்கோள் நல்ல நிலையில் செயல்பட்டு வருவதாக இஸ்ரோ கூறியுள்ளது.
வங்கிகளுக்கு அளிக்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளது. மும்பையில் நடைபெற்ற இந்திய ரிசர்வ் வங்கி நிதிக் கொள்கை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா, ரெப்போ வட்டி விகிதத்தை 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தற்போது 6.5% உள்ள ரெப்போ வட்டி விகிதம் இனி 6.25% இருக்கும். 2025ஆம் நிதியாண்டில் 4.8% இருந்த பணவீக்க விகிதம் 2026ஆம் நிதியாண்டில் 4.2% குறையும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் குறைந்துள்ளதை அடுத்து வீட்டுக்கடன், வாகனக்கடன் ஆகியவற்றின் மீதான வட்டி குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் திறன் இந்தியா திட்டத்தின் தொடர்ச்சி மற்றும் சீரமைப்புக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். திறன் இந்தியா திட்டத்தை வரும் 2026ஆம் ஆண்டு வரை தொடர்வதற்கும் மறுசீரமைப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக கூறினார். 8,800 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்யவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவின் மூலம் நாடு முழுவதும் சேவை மற்றும் தொழில்துறையை சேர்ந்த பயிற்சியை ஒருங்கிணைத்து திறமையான பணியாளர்களை உருவாக்குவதற்கான வழி ஏற்படும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்தார். தூய்மை பணியாளர்களுக்கான தேசிய ஆணையத்தின் பதவிக்காலம் வரும் 2028ஆம் ஆண்டு வரை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களில் அணுசக்தி திட்டத்தால் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உருவாக்க உதவும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதில் அணுமின் உற்பத்தியின் முக்கிய பங்களிப்பை எடுத்துரைத்தார். மத்திய அரசின் பட்ஜெட்டில் அணுசக்தி இயக்கம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்திய அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பு வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் இது புரட்சிகரமான நடவடிக்கை என்றும் கூறினார். அணுசக்தி துறையின் மேம்பாடு மற்றும் புத்தாக்க முயற்சிகளை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தன்னிறைவு இந்தியா என்ற இலக்கை எட்ட உதவும் என்றும் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். இந்தியாவை உலகளாவிய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு மையமாக மாற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
மைசூரில் சர்வதேச குறும்படங்கள் மற்றும் ஆவணப்பட விழாவில் கலந்து கொண்டு பேசிய இணையமைச்சர் எல் முருகன், இந்த விழா வளர்ந்து வரும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ஒரு தளத்தை வழங்குவதாக கூறினார். இந்திய படைப்பாளிகளுக்கு ஹாலிவுட் திரையுலகில் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த துறை இந்தியாவில் 9.7% வளர்ச்சியை எட்டியுள்ளது என்றும் 2027ஆம் ஆண்டுக்குள் 73 பில்லியன் டாலர்களை தொடும் என்றும் அவர் கூறினார். தேசிய விருது பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர், எழுத்தாளர் மற்றும் நடிகருமான சுனில் புராணிக் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மீன்வளத்துறைக்கு 40,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். மாநிலங்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய பதிலுரையை சுட்டிக்காட்டி தனது எக்ஸ் வலைதள பதிவில் இணையமைச்சர் எல் முருகன் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மீனவர்கள் பயனடையும் வகையில் அவர்களின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீன்வளத்துறை அமைச்சகம் ஒன்றை தனியாக உருவாக்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாய கடன் அட்டை திட்டத்தை பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற்று வருவதாகவும், அதேபோல் மீனவர்களும் இத்திட்டத்தை பயன்படுத்தி அதிகளவில் பயனடைந்து வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார். காலநிலை மாற்றம் தொடர்பான கல்வி அறிவை ஏற்படுத்த அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் உருவாக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை சார்பில் 2 நாட்கள் நடைபெறும் தமிழ்நாடு காலநிலை மாற்ற 3வது உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும், காலநிலை கல்வி அறிவுக்கென ஒரு கொள்கையை தொகுத்து தமிழ்நாடு அரசு விரைவில் அறிவிக்க உள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக இந்த விழாவில் சுற்றுச்சூழல் விருதுகளை வழங்கிய முதலமைச்சர் பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தார். கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கான இணையதளம், தொழிற்சாலை பசுமை குறியீடு போன்ற திட்டங்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விழாவில் தொடங்கி வைத்தார். விழாவில் தொடக்க உரையாற்றிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, காலநிலை மாற்றம் என்பது விளிம்பு நிலை மக்களில் தொடங்கி அனைத்து தரப்பினருக்கும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாக தெரிவித்தார். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் குறித்து பேச திமுகவிற்கு எந்த தகுதியும் இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னை அருகே உள்ள பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட எழுச்சி மிக விரைவில் தமிழகம் முழுவதும் ஏற்படும் என கூறினார். மக்களின் நலனுக்காக மத்திய அரசு கொண்டுவரும் நல்ல திட்டங்களை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பது ஏன் என கேள்வி எழுப்பிய தமிழிசை, துணைவேந்தர் நியமனம் குறித்து பேச திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றார்.
தமிழ்நாட்டில் காவல்துறை அதிகாரிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விதிமீறலும் சட்ட மீறலும் திமுக அரசின் கீழ் தமிழ்நாட்டில் வழக்கமாகிவிட்டது என கூறியுள்ளார். காவல்துறை ஆணையர் நியமனத்தில் முறைகேடுகளை ADGP Kalpana Naik சுட்டிக்காட்டியதற்கு பரிசாக அவரது அலுவலகம் எரிக்கப்பட்டதாகவும், தீ விபத்து நடந்தபோது அவர் அலுவலகத்தில் இருந்திருந்தால் தமது உயிரையும் இழக்க நேர்ந்திருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் உண்மையான விசாரணை நடத்த வேண்டும் என்ற கல்பனா நாயக்கின் தொடர்ச்சியான வேண்டுகோளை மாநில காவல்துறை புறக்கணித்திருப்பதையும், மின் பழுது காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக கூறி காவல்துறை உயரதிகாரிகள் உண்மையை மறைக்க விரும்புவதையும் சுட்டிக்காட்டினார். ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதற்காக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கொல்லப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். திமுக அரசின் இரும்புக்கரம் நீதியை நிலைநாட்டுவதற்கு பதிலாக உண்மையை மௌனமாக்குவதற்கு மட்டுமே பயன்படுவதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் கடன்களுக்கான வட்டி விகிதமான ரெப்போ வட்டி விகிதம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாட்டின் பொருளாதாரம் மிகவும் வலுவாக இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அறிவித்திருக்கிறார். இது குறித்து தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். ரெப்போ வட்டி விகிதம் குறைப்பு குறித்த அறிவிப்பு. ரெப்போ விகிதம்ங்கிறது வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் கடனுக்கு விதிக்கப்படும் வட்டி விகிதம். 2 மாசத்துக்கு ஒரு முறை ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு கூடி ரெப்போ வட்டி விகிதம் பத்தி முடிவெடுக்கும். இந்நிலையில ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு ஆலோசனை கூட்டம் பிப்ரவரி 5ஆம் தேதி மும்பையில தொடங்கியது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக பதவியேற்ற சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமை வகித்தார். இது அவரது தலைமையில் நடைபெற்று வரும் முதல் கூட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கி நிதிக் கொள்கை குழுவின் ஆலோசனை கூட்டத்தின் நிறைவு நாளான நேற்று ரெப்போ வட்டி விகிதம் குறைப்பு குறித்த அறிவிப்பும் வெளியானது. கொரோனா காலத்திற்கு பின் குறைக்கப்படாத ரெப்போ வட்டி விகிதம். கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறம் முதன்முறையா ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி இதுவரையில் 6.5% இருந்த ரெப்போ வட்டி தற்போது 0.25 புள்ளிகள் குறைக்கப்பட்டு 6.25% இருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் வரை 6 முறை ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தில் மாற்றம் செய்யாமல் அதற்கு முந்தைய அளவான 6.5% இருந்தது. இந்நிலையில ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டிருக்கு. இதனால் பண வீக்கமும் குறையும்.
2025ஆம் நிதியாண்டுல 4.8% இருந்த பணவீக்க விகிதம் 2026ஆம் நிதியாண்டுல 4.2% குறையும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 6.7% இருக்கும்னு ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது. வீட்டுக் கடன் எவ்வளவு குறையும்? வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அளிக்கும் கடன்களுக்கான வட்டி விகிதமான ரெப்போ குறைக்கப்பட்டுள்ளதால வீடு மற்றும் வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என எதிர்பார்க்கப்படுது. வட்டி 9% 8.75% குறைஞ்சால் 30 ஆண்டு கால கடனுக்கு வட்டி 4.40 லட்சம் ரூபாய் அல்லது 10 மாத தவணை குறையும். அதுவே 8.50% 8.25% வட்டி குறைந்தால் 8.20 லட்சம் ரூபாய் அல்லது 18 மாத தவணை குறையும். இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.